வணக்கம். மற்றொரு பதிவினூடாக இணைந்திருக்கிறோம். இந்த பதிவு என்னதை பற்றின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தற்போது வந்து இந்த நாட்டில் கோட்டாபய ராஜபக்ச என்ற செய்திகளுமே அதிகமாக பேசப்பட்டு வந்து கொண்டிருக்குது. அந்த வகையில் வந்து 2011ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் காணாமல் போன இரண்டு மனித உரிமை ஆர்வலர்களான லலித் வீரராஜ் மற்றும் வந்து குகன் முருகானந்தன் ஆகியோர் தொடர்பில் உயர் நீதிமன்றம் நேற்று, அதாவது நேற்றைய தினம் 18ஆம் திகதி உத்தரவு ஒன்றை வந்து பிறப்பிச்சிருக்குது. அந்த வகையில் இதன்படி இந்த சம்பவம் தொடர்பில் சாட்சியமளிக்க யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு வந்து பாதுகாப்பு செயலாளராக பணியாற்றிய முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்ட அழைப்பாணையை வந்து ரத்து செய்த மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட இந்த மனுவை ஜூலை 30ஆம் திகதிக்கு பரிசீலிக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு உயர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்குது. அந்த வகையில் இந்த மனு உயர் நீதிமன்ற நீதிபதிகள் சோபித ராஜகருணா மற்றும் சம்பத் விஜயரத்ன ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போதுதான் இந்த உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்குது. அதோட இந்த காணாமல் போனவர்களின் உறவினர்கள் உயர் நீதிமன்றத்தில் வந்து இந்த மேன்முறையீட்டு மனுவை வந்து தாக்கல் செய்தும் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம 2020ஆம் ஆண்டு போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டுல கைது செய்யப்பட்ட ஒரு பெண்ணுக்கு எதிராக அப்போதைய ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் பிறப்பித்த தடுப்பு உத்தரவு அந்த சட்டத்தை மீறதா உயர் நீதிமன்றம் வந்து தீர்ப்பளிச்சிருக்குது. அதன்படி வந்து அந்த மனுதாரரோட அடிப்படை மனித உரிமைகளை மீறியதற்காக அவருக்கு வந்து 1 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க உயர் நீதிமன்றம் அதன்படி மனுதாரரின் அடிப்படை மனித உரிமைகளை மீறியதற்காக வந்து அவருக்கு 1 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க உயர்நீதிமன்றம் அரசாங்கத்திற்கு வந்து உத்தரவிட்டும் இருக்குது. அந்த வகையில் 2020ஆம் ஆண்டு பேலியகொட சிறப்பு புலனாய்வு பிரிவால போதைப்பொருள் வைத்திருந்ததாக கைது செய்யப்பட்ட சம்பந்தப்பட்ட பெண் தாக்கல் செய்த மனுவை பரிசீலித்த பிறகுதான் இன்று உயர்நீதிமன்றம் வந்து இந்த தீர்ப்பை வழங்கி இருக்குது. இப்படி பலதரப்பட்ட விடயங்கள் நாட்டில் இன்னுமே நடைபெற்று கொண்டு தான் இருக்குது. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை வந்து நாங்களும் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.